Hello friends, Akhil real estate. நானும் உங்கள் அருண் பேசுறேன். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் செல்வ விநாயகபுரத்துக்கு மேற்கு ஒரு அருமையான பிளாட் வந்து. இது ஒரு 6.25 சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த கல் இருக்குது பாருங்கள். அங்கே அந்த திண்டு கட்டி விட்ருக்காங்க பாருங்கள். அந்த பக்கம் அதே மாதிரி கல் இருக்குது பாருங்கள். இங்கேயில் கல் இருக்குது. இந்த பாதை வந்து 16 அடி பாதை. எங்கேருந்து வந்து ஆர்கே பல்கிட்டேருந்து அப்படியே தெற்க வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம இடத்துக்கு வந்துடலாங்க. அப்புறம் தார் ரோட்லேருந்து அந்த வண்டி போய் பாருங்கள், பைக்கு. அதுலேருந்து மூணாவது பிளாட்டு தாங்க. ஒரு 6.25 சென்டு. இது 68 அடிக்கு ஏத்தால பாருங்கள், வீடு இருக்குது பாருங்கள். நம்ம இடத்துக்கு முன்னாடியே வீடு இருக்குங்க. நீங்கள் உடனே வீடு கட்டி குடியிருக்கலாம். அப்படி ஒரு அருமையான பிளாட்டு. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சமுக்கமாக இருக்குது பாருங்கள். 60, 68க்கு 40, தார் ரோட் பேஸ் 40 அடியும் பின்னாடி 68 அடி இருக்குது. வியாபாரிக்கு ஆகுங்க. வியாபாரிக்கு தான் கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நேரே கூப்பிட்டு போகிறேன். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்து போடுங்க. நல்ல விலைக்கு பின்னாடி விற்று தரோம். இந்த பிளாட்டு தேவைன்னா, பிளாட்டு பிடிச்சதா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.